முதல் மாநாடிலே 2 சாவு, அடுத்த மாநாடுல 5 சாவு, இப்படி பலி கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க. அப்ப வேணே போகட்டும், இவங்க ஏதாவது ஒரு கேடு நடக்கட்டும், அப்பதான் ஜோசப் கைது பண்ணி அரசாங்கம் திட்டமிடுதா? இந்த திருடர்கள் இந்த 30 உயிருக்கும் அவங்க தான் பதில் சொல்லி ஆகணும். இப்போ கரூர் மாவட்ட செயலாளராக திரு செந்தில் பாலாஜி இருக்கிறார். இவருக்கு அங்க என்னங்க வேலை? இவர் உடனே அங்க போறாராம். இதெல்லாம் ஒரு செட்டப். என்னன்னா இவர் மக்கள் மேல கருணை உள்ளவராம். அன்பில் மகேஸ்வர் அவர் ஒரு அழுகிற மாதிரி ஒரு சீன்லாம் காட்டுறாரு. எப்படி போன உயிர் எப்படிங்க வரும்? இப்போ நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி பகுதிக்குள்ள போகாதபடிக்கு தடுக்க வேண்டியது யாருடைய கடமை? அதனால முழுக்க முழுக்க இப்படிப்பட்ட விபத்துக்கு காரணம் அரசாங்கம் தான் முதல். எங்க தான் கூட்டம் வரல, மக்களுக்கு ஆர்வ கோளாறு. அதுல தம்பி ஜோசப்பை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போறாங்க. ஜோசப்புக்கு அறிவு இல்லையா? உயிர் பலி கொடுத்து தான் மக்களுக்கு சேவை செய்ய போறியா? நீ உன் உயிரை கொடு மக்களுக்காக, அப்போ உன்னை பாராட்டலாம். அப்போ உனக்கு பெரிய பெரிய சிலையை ஊர் ஊரா வைப்பாங்க. இது என்னால நான் என்ன சொல்றேன்னு தெரியல. நான் இந்த உடைக்கு நான் மரியாதை கொடுத்தா இல்லை வேற விதமா நான் பேசிடுவேன். நான் அதனால தான் அமைதியா இருக்கிறேன். அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு, அதனால நான் அமைதியா இருக்கிறேன். இது சரியில்லை. கூட்டம் தெரியுது, அந்த நெரிசலை நம்ம ஏன் போய் மாட்டணும்? நெரிசல்ல போய் நம்ம ஏன் சிக்கி கொள்ளணும்? அது குழந்தைய தூக்கிட்டு போவியா? ஒருத்தர் என்ன பண்றாரு, மனைவியை அப்படியே தட்டி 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 ஓன்னு அழுகுறாரு. போவேண்டான்னு சொன்னே நீ கேட்டியா அப்படின்னு அழுகுறாரு. அந்த காட்சியை பார்க்கும் எனக்கு அழுக வந்துச்சு. அதே ஜோசப் மறுபடியும் நடிக்கிறாங்க வந்து, நீ ஏமாந்தானே போய் அங்க போய் கூட்டத்துல போய் நெரிசல்ல மாட்டிக்கிட்டு நீ சாகுற. அதனால அவருக்கு என்ன வந்தது? அவர் வீட்டுக்கு போய் சுகமா தூங்கி இருப்பார், அவ்வளவுதான். நீ தானே இப்போ அழுகுற. ஜோசப் எங்கேயாவது வந்து இரங்கல் தெரிவிச்சாரா? இல்ல வந்து உன் வீட்டுல வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டா சரியாயிடுமா அந்த உயிருக்கு பலி? 1 கோடி கொடுக்க போறாரா முதல்ல?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் arch bishop Samuel Gunasekaran sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நீங்கள் ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க, Vijay அவர்கள் வந்து அவர் வந்து பொலிட்டீஷியன் செட் ஆகாது, ஒரு நல்ல நடிகராக தான் இருப்பார் ஒழியோ மற்ற இது செட் ஆகாது அப்படின்ட்டு. ஆனால் அதை நிரூபிக்கிற வழியாக இப்போ நேற்றுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஃபஸ்ட்?
முதலாவது இந்த Vijay நேற்று நடந்த இந்த சம்பவத்திற்காக நான் ஆழ்ந்த இரங்கலை என்னுடைய ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய சார்பாகவும் என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் என்ன சொல்றேன்னா, மறுபடியும் அருமையான ரசிகர் சங்கம், ஜோசப் Vijay ரசிகர் சங்கத்தாருக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா, தயவு செய்து யாரோ ஒருவருக்காக உங்களுடைய உயிரை பலி கொடுக்காதீங்க. அவர் நடிக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் அழகா ஒரு வேன்ல வர்றாரு, அழகா போயிடுறாரு. ஆனால் இப்போ நடந்த சம்பவங்கள் ஆரம்பத்திலிருந்தே, முதல் மாநாடிலே 2 சாவு, அடுத்த மாநாடுல 5 சாவு, இப்படி பலி கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் பார்க்கணும். இது என்னுடைய மன வருத்தத்தோடு கூட நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது தம்பி ஜோசஃபுக்கு இப்போவாது புரியணும், உண்மையாகவே மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் தயவு செய்து தம்பி ஜோசப் அவராகவே சொல்லணும், இது கட்சி இல்லை, நான் கட்சி நான் ஆரம்பிக்கிற திட்டம் எனக்கு இல்லை, நீங்களாம் நல்லா இருக்கணும், வீணா உங்க உயிரை நீங்க பலி கொடுக்க வேண்டாம், நீங்க வாங்க திரை அரங்கத்தில் என்னுடைய படத்தை பாருங்க, எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரை சுற்றி இருக்கிற சில திருடர்கள், ஜோசப்பை சுற்றி இருக்க திருடர்கள் தான் இந்த காரியத்தெல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த திருடர்கள் இந்த 30 உயிருக்கும் அவங்க தான் பதில் சொல்லி ஆகணும். நிச்சயமா நான் சொல்றேன், கட்டாயம் இறைவன் இதற்கு யார் காரணமோ அவர்களுக்கு கட்டாயம் தண்டனை கொடுக்க தான் செய்வார். அதுல எந்த விதமான வேற வழியும் கிடையாது.
சார், இந்த 39 பேர் இறந்ததற்கு காரணம் யாராக பார்க்குறீங்க? மக்களே காரணமா, Vijay அவர்களா, இல்லை அரசாங்கமா?
முதல்ல நான் அரசாங்கத்தை தான் சொல்லுவேன். அதாவது உங்களுடைய கட்சியின் சார்பாக நடக்கிற மாநாடு அல்லது ஊர்வலங்கள், அவற்றுக்கு எவ்வளவு காவல்துறையை நீங்க இறக்குறீங்க? அத்தனை காவல்துறை எங்க போச்சு? ஊர்காவல் படை இருக்குது, காவல் படை இருக்கின்றது, ஸ்பெஷல் போலீஸ் கொண்டு வரலாம், ஏஆர் போலீஸ் கொண்டு வரலாம். நீங்க கொண்டு வந்து இந்த காவல்துறை உங்களுக்கு தெரியும், முதல் இதுலயே இவ்வளவு கூட்டம் வருது, ரெண்டாவதுல இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது, அடுத்து வாரந்தோறும் இவர் போறாரு இப்படி அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்படி தெரிந்தும் அரசாங்கம் ஏன் மந்தமாக இருந்தது? அப்ப வேணே போகட்டும், இவங்க ஏதாவது ஒரு கேடு நடக்கட்டும், அப்போதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க, அல்லது அப்போதான் இந்த கட்சியே வராது, அப்போதான் ஜோசப் மேல ஏதாவது ஒரு பழியை சுமத்தி அவரை கைது பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி இவரை இந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லி அரசாங்கம் திட்டமிடுதா என்கின்ற ஒரு சந்தேகம் உருவாகுது. அடுத்தது ஒரு பெரிய சந்தேகம் ஏன் உருவாகுதுன்னா, இப்போ கரூர் மாவட்ட செயலாளராக திரு செந்தில் பாலாஜி இருக்கிறார். இவருக்கு அங்க என்னங்க வேலை? இவர் உடனே அங்க போறாராம். என்னமோ இவர் போய் போன உடனே உயிர் பலியெல்லாம் காப்பாத்துற மாதிரி. இதெல்லாம் ஒரு செட்டப். என்னன்னா இவர் மக்கள் மேல கருணை உள்ளவராம். உடனே சுகாதார அமைச்சர் ஓடுறாராம் மா சுப்பிரமணியம். என்னங்க இதெல்லாம்? அப்புறம் முதலமைச்சர் என்ன பண்றாராம், நேரடியாக அவர் எல்லாருக்கும் கூட சொல்றாராம், போய் பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, உயிர் போயிடுச்சியா?
அன்பில் மகேஷ் பிள்ளை அளவே செய்கிறாரு சார். அன்பில் மகேஷ் பிள்ளை அளவே.
அன்பில் மகேஸ்வர் அவர் ஒரு அழுகிற மாதிரி ஒரு சீன்லாம் காட்டுறாரு.
எப்படி போன உயிர் எப்படிங்க வரும்? இதெல்லாம் முட்டாள்தனமான காரியம். ஏற்கனவே உனக்கு தெரியும், போன வாரமே பயங்கரமான கூட்டம் வந்துச்சு திருச்சியில். நீ என்ன பண்ணிருக்கலாம், இவ்வளவு கூட்டம் வருதா, அதற்கு ஏற்ற காவல்துறையை நீ போட்டிருக்கலாம். அல்லது ஒரு தம்பி, அந்த தவெக தம்பி ஒருத்தர் சொல்றாரு, Vijay இருந்த அந்த வாகனம் பக்கத்தில் பெரிய படுகொலி ஒன்று இருந்தது, எல்லாம் அதில் தான் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இப்போ நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி பகுதிக்குள்ள போகாதபடிக்கு தடுக்க வேண்டியது யாருடைய கடமை? யார் இவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்களோ அவர்களுடைய கடமை. அதனால முழுக்க முழுக்க இப்படிப்பட்ட விபத்துக்கு காரணம் அரசாங்கம் தான் முதல். ரெண்டாவது, தம்பி ஜோசஃபும் இதை புரிந்து கொள்ளணும். நம்ம வெளியே போனாலே ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் நம்மளை தேடி வராங்க. இதுல பாவம் கை குழந்தைகளை தூக்கிட்டு வராங்க, பெண்கள் வராங்க, இளைஞர்கள் வராங்க, கர்ப்பிணி பெண்கள் வராங்க, வரதான் செய்வாங்க.
கர்ப்பிணி வர்றாங்க.
அதாவது சினிமால நம்ம பார்க்குறோம் அவரை, இப்போ நேரடியாக பார்க்கும்போது எப்படி இருக்கிறாரு, அந்த காட்சிக்கும் இந்த காட்சிக்கும் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி நேரடியாக பார்க்கணும் ஒரு ஆவல் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். இப்போ நானே ஒரு இடத்துல Vijay நேரடியாக பார்த்தேன். அப்போ என் நண்பர் சொன்னார், Vijay இருக்கிறாரு, கீழே பேஸ்மெண்ட்ல தான் இருக்கிறாரு, வந்திருக்கிறாரு என் வீட்டுக்கு அப்படின்னாரு. அப்படியா பாட்டு நான் பேசாம வந்துட்டேன். எனக்கு ஒன்றும் பெரிய Vijay ஒன்றும் பெரிய ஆள் இல்லையே, என்ன மாதிரி ஒரு சக மனிதன், அவ்வளவுதான். அவனுக்கு இருக்கிற கலையை அந்த தம்பி தன் கலையை காட்டுகிறார். சும்மா உன கலையை காட்டல, பணமும் சம்பாதிக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கலைகள் இருக்கின்ற அந்த கலையை ஒவ்வொருத்தரும் காட்டுறாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. இப்போ ரோட்ல கூட பாம்பாட்டி என்ன பண்றான், பாம்பை வச்சு வித்தை காட்டுறான், கீரி பிள்ளை பாம்பை வச்சு வித்தை காட்டுறான். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 50 பேர் சுற்றி நிற்கிறாங்க. எங்க தான் கூட்டம் வரல, மக்களுக்கு ஆர்வ கோளாறு. அதில் தம்பி ஜோசப்பை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போறாங்க. ஜோசப்புக்கு அறிவு இல்லையா? ஒரு தடவை 2 பேர் சாவுறாங்க, அடுத்த முறை 5 பேர் சாவுறாங்க, இப்படி ஒவ்வொருத்தராக செத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இதுக்கு போகவே கூடாது, இப்படி போனாதான் நீ ஜெயிப்ப அப்படின்னு நீ நினைச்சேன்னா அப்படிப்பட்ட ஒரு காரியம் உனக்கு தேவையா? உயிர் பலி கொடுத்து தான் மக்களுக்கு சேவை செய்ய போறியா? நீ உன் உயிரை கொடு மக்களுக்காக, அப்போ உன்னை பாராட்டலாம். அப்போ உனக்கு பெரிய பெரிய சிலையை ஊர் ஊரா வைப்பாங்க. ஆனா யாரோ சாவறதுக்காக நீ வந்து இப்படிலாம் செய்துட்டு இருந்தா இது என்னால் நான் என்ன சொல்றேன்னு தெரியல. நான் இந்த உடைக்கு நான் மரியாதை கொடுத்தாலும் இல்லை வேற விதமாக நான் பேசிடுவேன் நான். அதனால தான் அமைதியாக இருக்கிறேன். அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, அதனால நான் அமைதியாக இருக்கிறேன். இது சரியில்லை. மூணாவது, மக்களுக்கு எல்லாம் படித்தவங்க தானே. அதாவது ஒரு காலகட்டத்தில் சிலர் 8வது வரைக்கும் தான் படித்தாங்க. ஆனால் இப்போது எல்லாருமே 10வது வரைக்கும் படிச்சிடுறாங்க. அது கரூராக இருக்கட்டும், அது நாமக்கல்லாக இருக்கட்டும், 10வது வரைக்கும் கட்டாயம் படிச்சிருந்துருப்பாங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க. கொஞ்சமேன அறிவு இல்லையா? கூட்டம் தெரியுது, அந்த நெரிசலை நம்ம ஏன் போய் மாட்டணும், நம்ம தூரம் வந்துடுவோம், தேவையில்லை. தூரத்துலேருந்து வேணா நம்ம பார்க்கலாம், நெரிசலில் போய் நம்ம ஏன் சிக்கிக்கொள்ளணும்? அது குழந்தைய தூக்கிட்டு போவியா? நான் இப்போ ஒரு காட்சியை பார்த்தேன். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, மனைவியை அப்படியே தட்டி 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 ஓன்னு அழுகுறாரு. போவேண்டான்னு சொன்னனே நீ கேட்டியா அப்படின்னு அழுகுறாரு. அந்த காட்சியை பார்க்கும் எனக்கு அழுக வந்துடுச்சு. இப்போ அந்த கணவர் எவ்வளவு கஷ்டப்படுவார்ல.
நிறைய விஷயங்கள் இருக்குது சார். ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் எல்லாமே அப்படி தான் இருக்குது.
யாரை போய் குற்றம் சொல்றது? ஏய், இதெல்லாம் மக்களுக்கு அறிவு இல்லையா? இதுதான் கடைசியா மக்கள் நீங்க வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். இதுக்கு மேல உங்களுக்கு புரியலன்னா
இல்லை சார், இப்போ என்னென்னா நீங்களும் ஆகட்டும் மற்றவங்களாகட்டும் எல்லாருமே வந்து நிறைய எச்சரிக்கைகள் கொடுக்குறீங்க. கொடுத்துமே ஏன் சார் மறுபடியும் மறுபடியும் இப்போ 40 பேர் சேர்த்துட்டாங்க, இறந்துட்டாங்க, ஓகே சார். அடுத்த தடவை மறுபடியும் Vijay வெளியே வந்தால் கூட்டம் கூடாமையே போயிட போகுது. எதுக்கு இப்படி இந்த அளவுக்கு சினிமா அப்படின்னு வந்து
இல்ல கூட்டம் இல்ல அதுதான் நான் சொல்றேன். மக்கள் வந்து இதை தவிர்த்தாங்கன்னா Vijay வெளியே வர மாட்டார். விளங்குதா? மக்கள் நீங்க ஆர்வம் காட்டுறதுனால தான் அவருக்கு என்ன அது உற்சாகமாயிடுச்சு. அடுத்தது ஒரு சில காட்சிகள் நான் பார்த்தேன், குடி தண்ணீர் பாட்டில தூக்கி விசிறி அடிக்கிறார்.
மயங்கிட்டாங்க அப்படின்ட்டு தூக்கி போடுற
என்ன இதெல்லாம்? இந்த தண்ணி பாட்டில் வந்து வெயிட்டாக இருக்கும், அதே தலையில பட்டாலே பாதி மயங்க இருப்பாங்க எல்லாரும். அதுலேயே இதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். நான் ஜோசப் Vijay குறை சொல்வதை காட்டிலும் மக்களை தான் குறை சொல்லுவேன். நீங்கள் போகிறதுனால அவர் வராரு. அதான் சொல்கிறாங்க, ஏமாத்திரம் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்வான். நீ ஏமாறாத, நீ ஏமாறாம இரு, அப்போ ஏமாத்திரம் குறைஞ்சிருவான்ல. நீ ஏமாறினால்தான் ஏமாத்திரம் அதிகமாகறான். அவன் நடிக்கிறான். அதே ஜோசப் மறுபடியும் நடிக்கிறான் அங்க வந்து. நீ ஏமாந்தாலும் போய் அங்க போய் கூட்டத்தில் போய் நெரிசல்ல மாட்டிக்கிட்டு நீ சாகுற. அதனால அவருக்கு என்ன வந்தது? அவர் வீட்டுக்கு போய் சுகமா தூங்கி இருப்பார், அவ்வளவுதான். நீ தானே இப்போ அழுகுற. ஜோசப் எங்கேயாவது வந்து இரங்கல் தெரிவிச்சாரா? இல்லை வந்து உன் வீட்டில் வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டா சரியாயிடுமா அந்த உயிருக்கு பலி? 1 கோடி கொடுக்க போறாரா? முதல்ல 20 லட்ச ரூபாய் கொடுக்குறாரு.
20 லட்ச ரூபா கொடுக்குன்ருக்காரு சார்.
யார் கொடுக்குறா? அவர் கொடுக்குறாரா? அவருடைய கூட இருக்கிறவங்க கொடுக்குறாங்களா? அடுத்த கேள்வி நான் கேட்பேன், அவர் பணத்தை கொடுக்குறாரா, கூட இருக்கவங்க கொடுக்குறாங்களா? கொடுத்து இப்படியாவது கட்சியை காப்பாற்றி நம்ம கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா? சரி, 20 லட்ச ரூபா கொடுத்தவொடனே உயிர் வந்துட போதா? சிந்திக்கணுங்க இதெல்லாம். 20 லட்ச ரூபா வச்சு எத்தனை வருஷம் கதையை ஓட்ட முடியும்? ஸோ அந்த அவங்க செத்தவங்களுடைய குழந்தையே இருக்கட்டுங்க, 20 லட்ச ரூபா போதுமா படிப்புக்கு வாழ்க்கை முழுக்க? சிந்திச்சு பார்க்கணும் இதெல்லாம். சும்மா என்னமோ 20 லட்சம் கொடுத்தவொடனே நான் பெரிய ஆளாம 1 கோடி கொடுத்தா கூட காணாதுன்றேன், பத்தாது. அது எப்படி பார்த்தோம்? 1 கோடி ரூபாய் கொடுத்தா போதுமா? வாழ்க்கையை ஓட்டிட முடியுமா இப்போ இருக்க காலகட்டத்தில்? மக்கள் தாங்க சிந்திக்கணும். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ஆனால் சார், ஒரு தலைவராக இருந்து பொறுப்பேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டோ இல்லைன்னா அங்கேருந்து அவங்கள வந்து பார்க்குறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே Vijay பண்ணவே இல்லையே சார்.
ஏங்க, அவர் தான் அரசியல் அவர் ஈடுபடல. நான் திரும்ப திரும்ப எல்லா பேட்டிலும் சொல்லிட்டே இருக்கிறேங்க.
அரசியல் இல்லைனாலும் ஒரு ரசிகர் இறக்குறாங்க.
ஏங்க, ரசிகருக்கும் நீ ஏன் வரேன்னு கேட்கறான் அவன். ஏன் அவன் மேல ஜோசப் மேல தப்பு கிடையாதுங்க. நீங்க வர்றீங்க, நான் வந்து என் முகத்தை காட்டுறேன், நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதனால நான் வரேன். ஒரு நாளும் ஜோசப் Vijay நான் வந்து இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறேன், நீங்களாம் எனக்கு வாக்குகள் போடணும், நான் முதலமைச்சர் ஆவன் எங்கேயா சொன்னாரா? சொன்னாராங்க? எனக்கு தெரியல, அவ்வளவுதான் கேட்கிறேன்.
அந்த மாநாட்டில் சொல்லியிருக்காரு சார், எல்லா பக்கம் விஜயா நினச்சி எனக்கு ஓட்டு போடுங்க.
என்னன்னு சொன்னாரு? விஜயா நினைச்சு வாக்கு போடுங்கன்னாரு. 234 தொகுதியும் விஜயா நினைச்சு வாக்கு போடுன்னா அதுலயே முட்டாள்னு தெரியல. 234 தொகுதி நீ நிப்பியா? அப்போ இதெல்லாம் ஒரு சினிமா ஸ்கிரிப்ட், சினிமால நடிப்புக்கு பேசுற மாதிரி இது. ஏதோ ஒரு படத்துல யாரோ ஒருத்தர் நடிப்பாரு, ஒரு நாள் முதலமைச்சர்னு சொல்லி, எந்த படம் எனக்கு தெரியல.
அர்ஜுனா முதல்வன்.
அந்த மாதிரி இந்த Vijay ஒரு நடிப்பு திறமையில இதையும் நடிப்பாக நடித்து கொண்டிருக்கின்றார்.
ஆனால் இப்போ பிரச்சனை நடந்த உடனே ஸ்ட்ரைட்டாக பனையூருக்கு வந்துட்டாரு சார். அங்கே போய் எதுவுமே பண்ணவே இல்லையே.
ஏன் அவருக்கு என்னங்க வந்தது? யார் செத்தான யார் சாகாம? அவரா கூப்பிட்டாரு வாங்க வாங்கன்னு?
இல்லை சார், ஆனால் ட்விட்டரில் போட்டிருக்காரு, என்னால் வந்து மீள முடியாத துயரத்தில் இருக்கேனா அப்படின்ட்டு.
அவர் போட்டாரா இல்லை யாரா போட வச்சாரா?
அவரோட ஹேண்டில் தான்.
ஏன் அவர் பேர்ல வேற யாரா இயக்கிட்டு இருப்பாங்க. நிச்சயமா அவர் போட்டிருக்க மாட்டாருங்க. அவருடைய பேர்ல யாராவது இயக்கிட்டு இருப்பாங்க கூட இருக்கிறவங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஜோசப் Vijay க்கு கட்சி அரசியல் இதெல்லாம் வேண்டாத காரியம். அவர் இதுல தலையிடலை, கூட இருக்கிறவங்க தான் செய்கின்ற காரியங்கள் இதெல்லாம்.
மேற்கொண்டு இவர் பரப்புரைக்கு மறுபடியும் வருவாரா வெளியே?
வந்தாருன்னா ஜோசப் Vijay மாதிரி ஒரு முட்டாள் உலகத்திலே கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ இன்னும் இன்னைக்கு 50 100 ஆக்க போறேன், அடுத்து 100 200 ஆக்குவேன்.
சொன்ன மாதிரி சார், இதில் 40, போன தடவை ஒரு 2, அப்போ ஒரு 2 அப்படி ஆட் ஆகிட்டு தான் போகுது.
ஆமாங்க, அதை தான் சொல்றேன்.
அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்குள்ளே 100.
முட்டாள் மக்களுக்கும் அறிவு இல்லையே. அவன் வந்தா வந்துட்டு போறான், நீ எல்லாம் போகாம இரு. அவன் தான் வந்துட்டு போறான், நீ ஏன் போற? வேற என்னன்னு சொல்றது நான்? முட்டாள், வேற என்ன சொல்ல முடியும் நான்?
ஆனால் திமுக ஆட்சி இதை எப்படி கையாண்டுருக்குன்னு பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
பாருங்க, இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி நேரத்தில் அங்கே ஏங்க போனோம்? உங்க அமைச்சர்லாம் ஏன் அனுப்புனீங்க? காப்பாற்ற போனீங்களா? காப்பாற்றிட்டீங்க, 30 உயிரை கொண்டு வந்துட்டீங்களா மறுபடியும்?
கள்ளச்சாராய சாவுக்கு யாருமே போகவே இல்லை சார். ஆனால் கள்ளச்சாராய மரணத்துக்கு யாருமே அங்கே போகவே கிடையாது.
கள்ளச்சாராயத்துக்கு போல. இப்போ இதில் காவல்துறை இதில் இருக்கும்போது யாரோ சாவு அடிச்சிட்டாங்க, அதுக்கு என்னன்னு போல. இன்னைக்கு வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் யார் கொலை பண்ணது இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. என்ன எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுங்க. அப்படி சொல்ல போனால் இதுக்கு போய் ஒரு ஸ்டண்ட்டு காமிச்சு என்ன நாங்கள் சொன்னோம், ஆனால் பர்மிஷன் தராமல் இருந்தாலும் தவறு, அதனால நாங்கள் கொடுத்துட்டோம், ஆனால் கொடுத்தவனை பாருங்க இப்படிலாம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு ஒரு இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் காமிச்சு நாங்கள் சொன்னோன்னே இவங்க கேட்கல அப்படின்ற மாதிரி. இதை முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்கணும். இந்த 30 சாவுக்கும் 30 35 எனக்கு தெரியல, என்ன அத்தனைக்கும் அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்கணும். அரசாங்கம் தான் அந்த குடும்பத்தாருக்கு கட்டாயம் என்ன அந்த வீட்டில் ஒரு அரசாங்க வேலையோ இல்லை அந்த பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உரிய காரியமோ கட்டாயம் இந்த அரசாங்கம் தான் பொறுப்பெடுத்து செய்யணும். காரணம், இவங்க தான் என்ன பண்ணியிருக்கணும், இந்த கூட்ட நெரிசலை எப்படி தவிர்க்கலாம் என்பதை திட்டமிட்டு செய்திருக்கணும். ஏன்னா உங்கள் கூட்டங்களுக்கும் நிறைய மக்கள் வராங்க, அப்போ நீங்கள் சீர் செய்கிறீங்கல்ல, அப்போ ஏன் இதுக்கு செய்யலை? நீங்களும் ரோட் ஷோ போகிறீங்க. இப்போ இங்கே வரதுக்கு முன்னாடி ஒரு தம்பி எனக்கு கைபேசியில் என்னை தொடர்பு கொண்டார். ஏங்க பாருங்கள், பிரதமர் ரோட் ஷோ போகும்போது கூட்டம் வருது, முதலமைச்சர் ரோட் ஷோ போகும்போது கூட்டம் வருது, அதே மாதிரி தான் கூட்டம் இவருக்கு வந்துச்சு, இவரை ஏங்க நீங்கள் தவறாக சொல்கிறீங்கன்னு என்னை கேட்டார். பிரதமர் ரோட் ஷோ போகும்போது எங்கேயாவது ஒருத்தர் செத்தாங்களா? இல்லை முதலமைச்சர் ரோட் ஷோ போகும்போது ஒருத்தர் செத்தாங்களா? அப்போது இந்த மாநிலத்தில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது முழு பொறுப்பும் யார் தான்? முதலமைச்சர் தான். அடுத்து முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை இருக்குது.
ஆக முதலமைச்சர் தான் இதை கட்டாயம் சீர் செய்து வேணும். உங்கள் ரோட் ஷோவில் எதுவும் ஆகலை, அதுக்கு ஏற்ற மாதிரி பாதுகாப்பால் நீங்கள் அமைக்கிறீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் அமைச்சிருக்கணும். ரெண்டு சைடு என்ன பண்ணியிருந்திருக்கலாம், அழகாக வேலி மாதிரி அமைச்சு என்ன அந்த போலீஸார் நல்ல நெருங்க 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 வச்சு நிற்க வச்சிருந்தா அந்த கூட்டம் உள்ளே வராதபடிக்கு நம்ம கட்டுப்படுத்தியிருக்கலாமே, தாராளமாக செய்திருக்கலாமே செய்யணும்னு நினைச்சா. அடுத்து ரோட் ஷோவும் 1 கிலோமீட்டர் தான் நீ வைக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
இல்லை சார், இது வந்து கரூரில் வந்து மத்தியானமே அவர் வர வேண்டியது, வந்திருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனை ஆயிருக்காது, நைட்டு வந்தாங்க வேண்டியது இந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாவது மத்தியானம் வர்றாரு, நைட்டு வர்றாருங்க. நான் என்ன சொல்கிறேன், எப்பவுமே எந்த தலைவனும் சரி சொன்ன நேரத்துக்கு வந்ததே கிடையாது. அது எந்த அரசியல் தலைவராக இருக்கட்டும், அது ரசிகர் தலைவராக இருக்கட்டும், சொன்ன நேரத்துக்கு யாருமே வந்ததே கிடையாது. அது ஆன்மீகத்திலையும் அப்படி தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. சொன்ன நேரத்துக்கு வரவே மாட்டாங்க. ஆனால் எப்படி இருப்பினும் அப்போ மத்தியான நேரத்தில் காவல்துறை அங்கே அடக்கி இருக்கணும்ல கூட்டத்தை, ஏன் செய்யலை? இவர் நைட்டு வராரோ இல்லை பகலில் வராரோ அது அப்புறம் கதை. கூட்ட நெரிசலை அடக்கி வைப்பது அரசாங்கத்துடைய கடமை, அது கட்டாயம் செய்திருக்கணும். அப்போ மத்தியானம் வரல, அப்போ சாயங்காலம் என்ன பண்ணியிருக்கணும், அந்த கூட்டத்தை கலைச்சி எப்போ அவர் வரல எல்லாம் வீட்டுக்கு போங்கன்னு கலைச்சி அமைச்சிருக்கணும். அப்படியாவது யார் செய்திருக்கணும்? அரசாங்கம் செய்திருக்கணும், காவல்துறை செய்திருக்கணும் அந்த காரியத்தை. ஏன் நிற்க வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ மத்தியான நேரத்தில் அவங்க நின்னதுனால பாதி பேர் மயக்கத்தில் விழுந்திருப்பாங்க, தண்ணி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் மயக்கத்தில் விழுந்திருப்பாங்க. அதனால கூட பாதி கொஞ்சம் நெரிசல் ஆனவங்க செத்துருப்பாங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட காரணங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் தவிர்க்கவும் நம்ம செய்திருக்கலாம். ஒருவேளை ஒரு 3 மணிக்கு வராருன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணலாம், ஒரு 2 hours. வரலையா உடனே போலீஸ் என்ன பண்ணியிருக்கணும், காவல்துறை உடனே எல்லாரையும் கலைச்சி வரலப்பா அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அவன் சொல்லியிருக்கணும், இதுக்கு மேலே வராதிங்க, ஏன்னா இருட்டாக போகுது, மக்கள் தவிப்பாங்கன்னு சொல்லி காவல்துறை தான் எச்சரிப்பு கொடுத்துருக்கணும். எச்சரிப்பு கொடுத்தாங்களா காவல்துறை? கொடுக்கலையே. அப்போது நின்று வேடிக்கை பார்த்தீங்களோ என்ன நடக்குது, இப்படியா ஒரு பேரை கெடுத்து விட்டுறலாம், அந்த பேரை வச்சு நம்ம வாழலாம் அப்படின்னு நினச்சதோ இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அப்படின்ற சந்தேகம் எனக்கு உருவாகுது.
ஆனால் Vijay கைது செய்யப்படுவாரா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பப்படுதே சார்.
அதாவது அவர் கைது செய்யப்படுவாரா செய்யப்பட மாட்டாரா? இப்போது Vijay யை கைது செய்தா
இப்போ புஷி ஆனந்த் மேலே வந்து பெயில் வாங்க முடியாத செக்ஷன்லலாம் கேஸ் போட்டிருக்காங்க சார்.
சரி, இல்லை அதெல்லாம் நல்லது தான், நான் வேண்டான்னு சொல்ல. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் நடத்துகிற மாநாட்டில் எத்தனை விதமான காரியங்கள், சில காரியங்கள் நடக்குது. நான் அப்போ உங்கள் மேலாம் கேஸ் ஃபைல் பண்ணிடலாமா சொல்லுங்கள்? உங்கள் மேலாம் கேஸ் ஃபைல் பண்ணலாமா? அதனால் அதையும் சிந்திக்கணும். அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறதும் எனக்கு என்னமோ அது சரிப்பட்ட மாதிரி தெரியல. ஏன்னா இது முழுக்க முழுக்க மக்களும் அரசாங்கம் தான்.
என்ன இப்போ நான் போகிறனால 10 பேர் வந்து அவங்க கீழே விழுந்துட்டாங்க, அது நானா பொறுப்பு? விளங்குதா? நான் போகிறேங்கன்னு பார்க்க வராங்க, கீழே விழுந்துட்டாங்க, கால் அடிபட்டுச்சு, அது நானா பொறுப்பு சொல்லுங்கள்? ஒன்று அரசாங்கம் தடுத்திருக்கணும் அனுமதி கொடுக்காம, இல்லை அரசாங்கம் காவல்துறையை வச்சு கட்டுப்படுத்திருக்கணும் கூட்டத்தை, இதை செய்திருக்கணும். அதை விட்டுட்டு கேஸ் போட்டிருந்தா நான் அது ஒத்துக்கொள்ள மாட்டேன், அது சரியில்லை. ஆனால் குஷி ஆனந்த் மேல் கட்டாயம் போட்டு தான் ஆகணும். ஏன்னா இத்தனைக்கு காரணம் அந்த மனுஷன்தான்.
எப்படி சொல்கிறீங்க சார்?
ஏங்க நான் மறுபடியும் சொல்கிறேங்க, குஷி ஆனந்த் இன்னொருத்தர் ஜான் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி, 2 பேரும் தூக்கி உள்ளே போட்டுடணும்.
ஜான் ஆரோக்கியசாமி
இவங்களால வர பிரச்சனை தாங்க இவ்வளவு. என்ன இப்போது தம்பி ஜோசப் நான் வெளியே வந்து வரேன்னு சொன்னாரா? அவரும் ஆசைப்படல. இவங்க 2 பேர் பண்ணுற சூழ்ச்சிகள் தானேங்க அது. அதனால தானே இத்தனை பலி, அதனால தான் மக்கள்லாம் வராங்க. இவங்க 2 பேர் தானே அரேஞ்ச் பண்ணுறாங்க. வாங்க வாங்க நான் அவரை கூப்பிடுறது இவங்க தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கறது. ஜோசப்புக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க. அதனால் இவங்க 2 பேர் தூக்கி உள்ளே போட்டால் நல்லது தான். ஆமாம், இது காரணமே இவங்க 2 பேருன்னு நான் சொல்லுவேன் நான். அதனால் இவங்க 2 பேர் தூக்கி போட்டதுன்னு போட்டுட்டு இருக்கட்டும், ஜாமீன் வரக்கூடாது, இவங்க உள்ளே இருக்கட்டும். எதுக்கு போட்டு வெளியே வந்துக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற மக்களெல்லாம் சாவடிச்சிட்டு, நல்ல மக்கள் பாவம், வந்தவங்கெல்லாம் நல்லவங்க. அவங்க பார்க்க வந்தது ஜோசப் Vijay பார்க்க வந்தாங்க. என்ன அது காரணமாக இந்த குஷி ஆனந்தம், அந்த ஜான் ஆரோக்கியசாமி தான். இவங்க தான் இந்த மாதிரி ரோட் ஷோலாம் அரேஞ்ச் பண்ணுறது. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், என்ன அவங்க தான் போய் பர்மிஷன் கேட்டிருப்பாங்க, கீழே வந்து இவர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஜோசப் ஒன்றுமே தெரியாதுங்க.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளையபாரதனோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி.